U P S C interview personality test prepare பண்ணக்கூடிய கேண்டிடேட்ஸ் ஒரு சில இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவேன். அந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள்ல என்னன்னா, நீங்க ரியல் யூபிஎஸ்சி இன்டர்வியூ நடக்கிறப்ப உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், உங்களை வந்து இன்டர்வியூ பண்ண போறது அஞ்சு மெம்பர்ஸ். அதுல சேர்மன் இருப்பாங்க, நாலு பேர் மெம்பரா இருப்பாங்க. அந்த நாலு பேர் மெம்பர் அப்படின்றது ஆல் இந்தியா லெவல்ல இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸை கூப்பிடுவாங்க. ஸோ இப்போ நீங்க வந்துட்டு ரியல் இன்டர்வியூ அட்டன் பண்றப்ப ஒரு சில கொஷின்ஸ்க்கு வந்துட்டு நீங்க வந்துட்டு ஸ்பான்டேனியஸா ஆன்சர் பண்ணலாம். ஒரு சில கொஷின்ஸ் அவங்க வந்துட்டு கிரிட்டிக்கலா கேட்கறப்ப, குறிப்பா வந்துட்டு உதாரணமா எனக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நான் சிவில் இன்ஜினியரிங் பேக்ரவுண்ட்ல இருந்து அட்டன் பண்ணப்ப சான் பிரான்சிஸ்கோ பிரிட்ஜ் வந்துட்டு உங்களால வரைஞ்சு காட்ட முடியுமா, அது வந்துட்டு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் நீங்க என்ன வந்து தெரிஞ்சுக்கணும்னா, நீங்க இன்டர்வியூ அட்டன் பண்றப்ப உங்களுக்கு முன்னாடி ஒரு ரைட்டிங் பேட் இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பென்சிலும் பேப்பரும் கொடுத்துருப்பாங்க. அது எந்த இடத்துல தேவைப்படுதோ அந்த இடத்துல கண்டிப்பா வந்துட்டு பயன்படுத்தணும். இதுல வந்துட்டு உங்களுக்கு டயக்ராம் வரைய முடியுமா முடியாதா, இல்ல நீங்க சொல்லக்கூடிய கான்செப்டை இவங்க கரெக்டா பண்றாங்களா இல்லையா டெஸ்ட் பண்றது இல்ல, ரேதர் இவங்க அந்த பையனோ இந்த பொண்ணோ இவங்க எந்த அளவு கான்பிடண்டா இருக்கிறாங்க அப்படின்றத கண்டிப்பா செக் பண்ணுவாங்க. நீங்க ரொம்ப டென்ஷனா இருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்துட்டு அதை அப்சர்வ் பண்ணுவாங்க. அது நம்மளுக்கு வந்து நெகட்டிவ் மார்க்கிங் ஆயிடும். ஸோ முடிஞ்ச அளவு வந்துட்டு நீங்க ரொம்ப கான்பிடண்டா கூல் அண்ட் கம்போஸ்டா வந்துட்டு அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுங்க. உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா வந்துட்டு டென்ஷன் ஆகாம கூலா வந்துட்டு அந்த ரைட்டிங் பேடும் அந்த பென்சிலையும் யூஸ் பண்ணி என்ன டயக்ராமேட்டிக்கா உங்களுக்கு என்ன கன்வே பண்ணணுமோ அதை பயன்படுத்துங்க. For more such information related videos நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you students.